குழந்தையா வந்திருக்கான் தெரியலையா?
தெரியலையே. ஆ, என்ன வந்திருக்காங்கன்னு தெரியலையே. அங்கே தான் கேட்கணும்.
உன் குழந்தையா இல்லையா?
என் குழந்தையா இல்லைங்க.
கார்த்தி, எந்த ஊருமா உனக்கு?
அப்படியே உட்காருங்க எல்லாம்.
ஆ?
திருச்சி.
திருச்சியா? எப்படி செத்த?
தூக்க மாட்டேது.
தூக்கு மாட்டி? எதனால தூக்கு மாட்டி செத்த?
Love failure, love failure.
ஆ? ஏன்டா நீ கை விட்ட? உன்னை அந்த பொண்ணு காப்பி லவ் பண்ணிச்சா இல்லையா?
அந்த லைஃப்பில் இருங்க.
பண்ணிச்சா இல்லையாடா? ஏன்டா அந்த பிள்ளை ஏமாத்துறேன்?
நான் ஒன்றும் ஏமாத்தலை.
அப்ப அப்புறம் யார் ஏமாத்துற?
நான் அந்த வேலைக்கு நான் போகல.
நீ போறது இல்லையா? அப்ப யாரு யார் ஏமாத்துறானுங்களே?
நான் போகல. யார் ஏமாத்துனதுங்க?
அண்ணே பேசக்கூடாது.
ஆ?
யார் ஏமாத்துனது?
அந்த பையன்
அந்த பையன் பேர் என்ன?
அந்த பையன்.
கார்த்திக்.
எதுக்கு கார்த்திகை ஏமாத்தினான்னு சொல்லு. அந்த விதயத்தை கேட்டு கேட்டு எதுக்கு ஏமாத்தின?
லவ் பண்ணி ஏமாத்தி, லவ் பண்ணி ஏமாத்தி.
லவ் பண்ணி ஏமாத்திட்டானா? கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன்னு சொல்லி உன்னை கெடுத்து முடிச்சு ஆசை பாசம் முடிச்சுட்டு உன்னை ஏமாத்திட்டானா?
கெடுக்கல.
ஆ, அப்புறம் என்ன பண்ண?
லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்தி.
லவ் பண்றேன்னு தான் சொல்லியிருக்கேன். ஆனால் நல்லவன் தான் சொல்லியிருக்கேன்.
ஆமாம், நல்லது.
பழக்க வழக்கம் சரியில்லை, ஒதுங்கிக்கிட்டேன்.
ஆமாம்,
உன்னை மாதிரி மனசனா இருப்பானா?
தெரியலையே.
சில பேர் அப்படி இப்படின்னு ஏமாத்தி போடுவாங்க.
ம்,
சரி, எதனால செத்த? இருந்து சாதிக்கணுமா சாப்பிடுறதா?
அது சாப்பிடு நினச்சி பார்க்கல.
உன் தாய் தாப்பனை நினைச்சு பார்த்தியா நீ? ஏன்டா நினைச்சு பார்க்கல?
அது அது அங்கே தான் கேட்கணும்.
இங்கே தான் கேட்கணுமா?
ம்,
தாய் தான் பெத்தவன் நினைச்சு பார்த்தியா? ஒரு ஒரு பையனை நினைச்சது மாதிரி செத்துட்டியே, எவ்வளோ பாசம் உன்னை வளர்த்தாங்க. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? லவ் பண்ணுறதுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. முட்டா பேர் கேட்கலாமாடா அப்படி? சரி, எப்படி செத்த?
தூக்க மாட்டேது.
எங்கே தூக்க மாட்டேன்? வீட்லையா, காட்டுலையா, கருவுலையா?
ஹாஸ்டல்ல.
ஹாஸ்டல். அடப்பா, எந்த ஊர் ஹாஸ்டல்ல?
திரிவேணி, திரிவேணி.
சத்தி அவங்களுக்கும் இல்லைங்க. சரி, உனக்கு எரிச்சாலா போச்சாடா?
போஸ்ட்மார்ட்டம் பண்ணோம்.
போஸ்ட்மார்ட்டம் பண்ண சரி, அதுக்கப்புறம் உனக்கு தெரியாதா? எரிச்சால போச்சான்னு தெரியாதா?
புதைச்சாங்க.
புதைச்சாங்க. சரி, இந்த புள்ளாட்ட வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷமா அந்த புள்ள மேலேருந்து என்ன தொந்தரவு பண்ண?
உடம்பு வலி, தலைவலி,
வேற
வீட்டில் கஷ்டத்தை கொடுத்துட்டு.
வேற இவ்வளவு உன்னால செய்ய முடிஞ்சுச்சா? சரி, உனக்கு இந்த பிள்ளை கொண்டாந்து இங்கே ஒப்படைச்சிட்டாங்க. உனக்கு என்ன வேணும் இந்த பிள்ளை விட்டு போகிறதுக்கு? ஐயா, இந்த பிள்ளை விட்டு போகிற உனக்கு என்ன வேணும்?
பிரியாணி.
பிரியாணி சாப்பிட்டு உனக்கு முன்னாடி யார் யார் பிரியாணி வாங்கி கொடுத்தா உனக்கு முன்னாடி? காதல வாங்கி கொடுத்தானா? அப்புறம் யார்?
நானே வாங்கிக்கிறேன்.
நீனே வாங்கிக்குவ. அப்போ ஏன் புகத்தை போல போய் நீ லவ் பண்ண? அவன் தான் ஒன்றும் வாங்கி தர மாட்டான், வெட்டி பையன்.
ம்,
நீ வாங்கி கொடுப்பியோ?
ம்.
அப்படி இருக்கணும். அதான்டா வாழ்க்கை. அது மாதிரி நிறைய பேர் செய்கிறாங்க. பிள்ளைகளை பார்த்து ஏமாற்றி உன்னை லவ் பண்ணுற ஏதாவது வாங்கி கொடுத்து சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இங்கே சுரண்டி முடிஞ்சிச்சுன்னா அடுத்த மூணு பேர் பார்க்க போயிடுவாங்க.
இருப்பாங்க. அடுத்த பிள்ளையை பார்க்க.
அது அடுத்த மொட்டாடி அப்படித்தானே? உங்கள் விளக்கமாக தானே?
அதெல்லாம் வந்து
சரி, பிரியாணி சாப்பிட்டு போயிடுறீங்களா? உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
கார்த்திக்.
கார்த்திகா. பிரியாணி சாப்பிட்டு எந்த ஊருக்கு போகிறீங்க?
பிரியாணி சாப்பிட்டு எந்த ஊருக்கு போறேன்னு கேட்டேன். எங்க போற? எங்க திருச்சிக்கு போறியா? திருச்சிக்கு எங்க? சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கா, ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டுக்கா, இப்போ புது பஸ் ஸ்டாண்டுக்கு போறியா? எந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போற சொல்லு, தெரிஞ்சுக்கணும்ல.
நான் எங்கே வந்தேனோ அங்கேயே போயிடுவேன்.
ஆமாம்.
எங்கே வந்தா அங்கே எங்கே வச்சு தொட்ட?
காஞ்சிபுரத்தில்.
காஞ்சிபுரத்தில் தொட்ட. அந்த இடத்துக்கு போயிடுறியா? ஆ, உன் சுடுகாட்டுக்கு போயிட்டு சாமியா மாதிரி குடும்பத்தை நல்லது பண்ணு. சரியா? பிரியாணி சாப்பிட்டு போறீங்களா? உட்காருங்க. அப்படி கொண்டாங்க பிரியாணி.
கை கை
கை கழுத்து சாப்பிடு. அவ்வளோ சுத்தமான பிள்ளையா நீ? பாடுறாப்பா.
தண்ணி தண்ணி.
இந்தா இப்படி கையை கழுவிட்டோம். ஏன் அவனை கூட்டி போ. கார்த்தியா, நீ லவ் பண்ண போறியா? என்ன சொல்லணும்? கல்யாணம் பண்ணி வச்சு நான் பேய்க்கிறேன், கல்யாணம் பண்ணி வைக்கிறவன் தான். இப்படி வா, கை கழுவா. வேற வேற டேய் கெட்டி வந்து கை போற. வைக்கல, கீழே உட்காரு.
கொஞ்ச நாள் இருந்திருக்கும்ல வேண்டாம்.
ஏ பிரியாணி கொடுப்பா. அந்த கார்த்தியா நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லை வச்சுக்கிறியா? ரெண்டாவது தரமா வச்சுக்க. வேணாமா கொடு. டேய் இந்த புருஷனை பிடிச்சிருக்கான பாரு கார்த்தியா. ஏய் அப்போ உன்னை பிடிக்கல, அதுக்கு மேலே நான் என்ன முடியாது. பிடிக்காதவன உங்களுக்கு கட்டிக்க முடியாது. சாப்பிடு, உன்னை பிடிக்கலன்னு சொல்லி வச்சுப்பா. நீ இனிமேல் கேட்டாலும் கிடைக்காது. வை, குழந்தையா வேணுமா என்ன வேணுமா நல்லா வச்சு சாப்பிடு. ஏய் மெதுவா மெதுவா, பொறுமை பொறுமை. ஏன் இப்படி அழுற? அச்சா சாப்பிட சாப்பிட்டா. சரி பொறுமையா இரு. ஏன் இப்படி அழுது தள்ளுற? பொறுமையா சாப்பிட்டானா?
எனக்கு லெக் பீஸ் வேணும்.
லெக் பீஸ் வர, லெக் பீஸ் லெக் பீஸ் தான் வேணுமா? போங்கிட்டு போ. லெக் பீஸ் தான் சாப்பிடுவா. ஐயாடி லெக் பீஸ் இருக்கா? கடிச்சு உதறு. லெக் பீஸ் தான் சாப்பிடுவாராம்.
ம்.
சரி அவனை தான் பிடிக்கல, இவனை பிடிக்கல. இங்கே வர, இவனை பிடிக்கலா? ஏன் ஒரே ஒரு வாட்டி கல்யாணம் பண்ணிக்க. அதுக்கே பிடிக்கல உனக்கு, பேய்க்கே பிடிக்கல, அப்புறம் யாருக்கெல்லாம் பிடிக்க போகணும்?
மாட்டேன் மாட்டேங்கிறாங்க.
சரி கொஞ்சம் லெக் பீஸ் வாங்கிக்க. இங்கே வர, லெக் பீஸ் வாங்கிக்கிறா.
அது வேணாம், நான் எனக்கு வேணாம்.
அட கொஞ்சோண்டு கேட்டா கொடுக்கணும்ப்பா.
மாட்டேன்.
தர மாட்டேன். நீ கேட்டாலும் இல்லையா எனக்கு? ஏன் அப்படி? சரி நீனே சாப்பிட்டுக்க. நீ பொறாம பிடிச்சாலும் இருக்கு. அஞ்சு லெக் பீஸ் சாப்பிட்டா அப்படி.
போதுமா? போதுமா?
சரி வா, உன் குழந்தையோட சாப்பாடு விட்டாங்க வச்சிருவா.
அப்படியே செஞ்சு கிட்டே போடல என்ன தண்ணி
எது பைப்பு அங்கிட்டு கொண்டாச்சு. எடு கார்த்தி. ஒதுங்க. ஓய் ஓட
ஆறுங்க கூட்டி விடு. இந்த கூட்டி விளக்கமாக இருக்கு.
ஓடு ஓடு. யாராச்சும் பாப்பியா? ஆம்பளை பாப்பியா? எத்தனை ஆம்பளை பார்த்துருக்க? ஆ நாளா? ஆ அப்புறம் எத்தனை சொல்லு? எத்தனை ஆம்பளை பார்த்தேன்?
பிடிச்சா பார்ப்பேன்.
பிடிச்சா பார்க்க மாட்டான். உன்னை பிடிச்சாலும் பார்க்க சொல்றேன். மெதுவா நட நடந்து காத்து. யாரை பிடிச்சாலும் பார்ப்பேன் வா. ஆனா உன்னை பிடிக்காத. வேற என்ன வேணும்? சத்தியம் மட்டும் புரியலா கார்த்தியா? வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்னு கேட்டேன். பிரியாணி சாப்பிட்டாச்சு, வேற என்ன வேணும்?
என்ன வேணும்?
வேணாம், எதுவும் வேணாம்.
எதுவும் வேண்டாம். என்ன வேணும் கேளு. என்ன வேணும்?
உங்களால தர முடியாது, வேணாம்.
தர முடியாத. எங்க கேட்டு பாரு, என்ன கேட்கணும்? என்ன வேணும்?
அது உங்களால தர முடியாது.
அப்படி என்ன என்ன தர முடியாது? என்னன்னு தெரிஞ்சுக்க, என்னன்னு சொல்லு, என்னன்னு சொல்லு.
நான் எதுக்காக செத்தனோ அதுதான் வேணும். ஆனா அது கிடைக்காது எனக்கு.
எது எதுக்கு நான் உன் புருஷனை கூட்டி வரணுமா?
வேணாம் எனக்கு.
வேண்டாம். நீ நீ உயிரோட இருந்தாலும் கூட்டி வந்து கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
வேணான்ருச்சு.
செத்த பிறகு அவனை புருஷன் என்ன பண்ண போற?
அதான் முடியாதுன்ருச்சு.
உயிரோட இருந்தா கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன், எந்த மாற்றம்ல. செத்த பிறகு போய் என்ன பண்ண முடியும்? அவசரப்பட்டு ஏன் செத்த இருந்தா கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன்ல. இப்ப பேய்க்கு போய் நான் மனுஷன் கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா?
முடியாது.
பேய்க்கு பேய்க்கு கல்யாணம் பண்ணி அங்கே என்ன பார்க்குற? துணைக்கு போய் அவனை அனுப்பி கூட்டிட்டு போ. கூட்டி போறியா? கூட்டி போறியா அவனை? ஆ, கூட்டி போதாம்டா போ. சரி, ஆ சத்தியப்பட்டு போறியா? வயசு கொடுக்க. முக்காலும் சத்தியமா? முக்காலும் சத்தியமா? முக்காலும் சத்தியமா?
முக்கால் சத்தியமா.
சமயம் தாத்தமிழ சத்தியமா?
சாமியை மேல ஆத்தா மேல சத்தியமா.
பாடி கருப்பமிழ சத்தியமா?
பாண்டிங்க அருமை மேல சத்தியமா.
இங்க கூப்பிடுறது ஏமிழ சத்தியமா? இங்க கூப்பிடுறது ஏமிழ சத்தியமா?
நான் கூப்பிடுற சாமி தெய்வம் மேல சத்தியமா.
இந்த புள்ளையோட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், முக்காலும் சத்தியமா போறேன்.
இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன்.
சொல்லிட்டடி சொல்லிட்டடி.
சத்தியமா போயிடுறேன்.
அப்படி வா, அடுத்த ஆள் பாப்போம்.
சத்தியமாக போகாது.